ஒரு ஐபிஎல் சீசனில் ஒரே அணிக்கு எதிராக சதமும் அடித்து டக் அவுட்டும் ஆன வீரர்களின் வரிசையில் சென்னை வீரர் அம்பத்தி ராயுடுவும் இணைந்துள்ளார். ஐபிஎல் முதல் தகுதிச் சுற்று போட்டியில் சென்னை அணியும் ஐதராபாத் அணியும் மோதின. இந்த போட்டியில் ஐதராபாத் அணியை இரண்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்ற சென்னை அணி ஏழாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இந்த போட்டியில் அம்பத்தி ராயுடு டக் அவுட் ஆகி வெளியேறினார். இதே ஐதராபாத் அணிக்கு எதிரான நாற்பத்தி ஆறாவது லீக் போட்டியில் அம்பத்தி ராயுடு சதமடித்தார். சதமடித்த அணிக்கு எதிராக அதே சீசனில் டக் அவுட் ஆகியுள்ளார் ராயுடு. ராயுடு போலவே மற்ற சில வீரர்களும் ஒரு சீசனில் ஒரே அணிக்கு எதிராக சதமும் எடுத்து டக் அவுட்டும் ஆகியுள்ளார். அந்த வீரர்களின் பட்டியல்: டிவிலியர்ஸ் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு எதிராக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, David Warner Kolkata Knight Riders அணிக்கு எதிராக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, Chris Gayle Kings Eleven Punjab அணிக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு, ஆடம் கில்கிரிஸ்ட் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரிடம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு, முரளி விஜய் டெல்லி டேர்டெவில்ஸ் அணியிடம் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு, விராட் கோலி குஜராத் லயன்ஸிடம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரே அணிக்கு எதிராக சதமும் எடுத்து டக் அவுட் ஆகியுள்ளனர்.
மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க TAMIL CHIRAI.